திருவாரூர் நகராட்சி அலுவலகம் அருகில் திருவாரூர் விஜயபுரம் வர்த்தகர் சங்கம் சார்பில் பொதுமக்கள் நலன் கருதி நடமாடும் மளிகை மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் விற்பனை வாகனம் வீடு வீடாக சென்று விற்பனையை மேற்கொள்ள இருக்கிறது. இதனை திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் மற்றும் திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கயல்விழி ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். கொரோனா இரண்டாவது அலை காரணமாக மேலும் ஒரு வாரத்திற்கு தமிழக அரசு ஊரடங்கை நீட்டித்துள்ள நிலையில் அத்தியாவசிய பொருட்களான மளிகை மற்றும் காய்கறி வாங்குவதில் பொதுமக்களுக்கு சிரமம் ஏற்பட்டது. இதனை கருத்தில் கொண்டு தமிழக அரசு காய்கறி மற்றும் மளிகை பொருட்களை வீடு வீடாக சென்று வாகனம் மூலம் விற்பனை செய்ய அனுமதி அளித்துள்ளது. அதன் அடிப்படையில் திருவாரூர் விஜயபுரம் வர்த்தகர் சங்கம் சார்பில் நகராட்சி அலுவலகத்திற்கு அருகில் நடமாடும் மளிகை மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய விற்பனை வாகனம் திருவாரூர் நகரத்தில் துவக்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் விஜயபுரம் வர்த்தகர் சங்க தலைவர் பாலு, திருவாரூர் வருவாய் கோட்டாட்சியர் பாலச்சந்திரன், வட்டாட்சியர் நக்கீரன், திமுக நகர செயலாளர் வாரி பிரகாஷ், திருவாரூர் நகர காவல் ஆய்வாளர் ரமேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
காய்கறி விலையும் டவுனுக்கு வந்து எப்படின்னாக்கா இங்கே மட்டுமே மளிகை பொருட்கள் மாத்திரம். கிராமத்தில் என்ன பக்கத்தில் கொஞ்சம்.